Hi friends, welcome to S M Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறீங்கன்னா லினன் காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் தான். ஸோ ரொம்பவே ஒரு லைட் வெயிட்டான சாஃப்டான சாரீ தான் இது. டெய்லி யூஸ் சாரியாக நம்ம இதை வியர் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே ஒரு சூட்டபுளான சாரீஸ் கலெக்ஷன் தான். இந்த வீடியோவுக்கு நான் உங்களுக்காக செவன் சாரீஸ் கொண்டு வந்திருக்கேன், செவன் கலர்ஸில் சேம் டிசைனில். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் டெய்லி அப்டேட்டாக பார்க்கணும் அப்படின்னா மறக்காம என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக எனக்கு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சாரீ ஃபஸ்ட்டு சாரீ பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு brown colour, dark brown colour, coffee brown சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலரு. தென் அதுக்கு வந்து ராமா ப்ளூ கலரில் நமக்கு முந்தி அண்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸ். ஸோ பார்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்வர் பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஸோ ப்ளவுஸ் அண்ட் பல்லு ரொம்பவே ஒரு சூப்பர் டிசைன் பேட்டர்னில் இருக்குது. இது முந்தி. காஃபி ப்ரௌனுக்கு ராமா ப்ளூ கலர் பார்டர், ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ இருக்குது. ஸோ நம்ம நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் டெய்லி யூஸ்க்கு அழகாக இதை வியர் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்கும், சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தும் கூட. ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன் ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. லினன் சாரீஸ் செவன் கலர்ஸ் இருக்குது. ரொம்பவே ஒரு அழகான டிசைன் பேட்டர்னில் coffee brown with Rama blue colour. Then saree number two பார்த்திங்க அப்படின்னா எல்லோவுக்கு மெரூன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. Yellow colour saree, same design pattern தான் ஃப்ரெண்ட்ஸ். டிசைன் பொறுத்தவரையிலும் ஏழு சாரீஸ்க்குமே ஒன்றா தான் வரும். சாரியோட ப்ளவுஸ் அண்ட் முந்தி ஒவ்வொரு சாரீக்குமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் முந்தி இருக்கும். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். இதில் எல்லா சாரீஸுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தான். தென் சாரீ நம்பர் த்ரீ பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பேபி பிங்க் கலர், பேபி பிங்க்குக்கு க்ரே கலரில் முந்தி அண்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இதை நம்ம வியர் பண்ணும்போது. ஒரு கிராண்ட் லுக்கு கூட கொடுக்கும். அது ரொம்ப எலகண்ட்டாக இருக்கும். ட்ரெடிஷ்னல் கலர்ஸ் எல்லாமே. ஸோ ஒன்றுக்கு ஒன்று எல்லா சாரீஸுமே அழகாக இருக்குது பார்க்கும்போது. ஸோ ப்ரைஸும் ரொம்ப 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 கம்மி. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். தென் சாரீ நம்பர் ஃபோர் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு வாடாமல்லி கலர், கொஞ்சம் டார்க்காகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நேரில் பார்க்கும்போது. வாடாமல்லி கலருக்கு பாட்டில் க்ரீன் கலர் முந்தி அண்ட் ப்ளவுஸ்.
ஸோ ஃப்ளாரல் டிசைனில் முந்தி இருக்கும். ப்ளவுஸுமே ரொம்ப ஒரு யூனிக் டிசைன் பேட்டர்ன் தான். அழகான டிசைன் பேட்டர்னில் அழகழகான கலர்ஸோட இந்த சாரீ இருக்குது. தென் சாரீ நம்பர் ஃபைவ் பார்த்திங்க அப்படின்னா பீச் கலர், நல்ல ஒரு பீச் கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, பீச் வித் க்ரே கலர். இந்த சாரியுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா சாரீஸுமே ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன். ப்ரைஸும் ரொம்ப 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 கம்மி. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களோட ஆர்டரை குயிக்காக ப்ளேஸ் பண்ணுங்கள். தென் சாரீ நம்பர் சிக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா பாச பச்சை சொல்லுவோம் இல்லைங்களா, க்ரீன் கலர், நல்ல ஒரு லைட் க்ரீன், அரப்பு பச்சை சொல்லுவோம்ல அந்த colour. Then navy blue colour முந்தி அண்ட் ப்ளவுஸ். ஒன்று ஒன்றுமே ரொம்ப ஒரு அழகான காம்பினேஷனில் தான் இருக்குது. கலர் காம்பினேஷனில் அழகான colour. Then saree number seven பார்த்திங்க அப்படின்னா ராமர் பச்சை, Rama green with coffee brown colour. First saree நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட் காஃபி ப்ரௌனுக்கு ராமா க்ரீன் கலர் காம்பினேஷன். ரொம்ப அழகான சாரீ. ஸோ சாரியோட ப்ரைஸ் நான் மறுபடியும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தான். முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு உண்மையிலுமே ரொம்ப ஒரு அஃபோர்டபுளான வர்த்தபுளான சாரீ. ஸோ உங்களோட ஆர்டரை குயிக்காக ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த சாரீஸில் எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக எனக்கு கொடுத்துட்டே இருங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி ஜிபே மட்டும்தான். ஸோ மறக்காமல் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக எனக்கு கொடுத்துட்டே இருங்க. ஸோ கலர்ஸ் எல்லாமே ஒரு அல்டிமேட் கலர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரீ பற்றி என்கொயரி பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.